ஹாய் ஆல், உங்களால் வாகனம் ஓட்ட முடியுமா? வார்த்தைகளை பார்த்துங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? கேனுன்றது வரும். செகண்டு யூன்றது வரும். தேர்ட் வந்து டிரைவ்ன்றது வரும். Can you drive? அது இருளில் ஒளிரும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? இட் க்ளோஸ்ன்றது வரும். செகண்டு இன் வரும். தேர்டு த டார்க்ன்றது வரும். It glows in the dark. It க்ளோஸ்னா வந்து அது ஒளிரும், இன் த டார்க்னா வந்து இருளில்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
அனைத்து கடைகளும் மூடி இருந்தன. இதுக்கான வார்த்தைகள், இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆல் the அப்படின்றது வரும். செகண்டு ஷாப்ஸ் வேர் அப்படின்றது வரும். தேர்டு க்ளோஸ்டுன்றது வரும். All the shops were closed. All the ஷாப்ஸ்னா வந்து அனைத்து கடைகளும், வேர் க்ளோஸ்டுனா வந்து மூடி இருந்தன. சீரான வேகத்தில் வந்து ஓட்டுங்க. இதுக்கான வார்த்தைகளை பாருங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு drive அட்டுன்றது வரும். செகண்ட் ஏ கான்ஸ்டன்ட்ன்றது வரும். தேர்டு ஸ்பீடுன்றது வரும். Drive at a constant speed. டிரைவ்னா வந்து ஓட்டுங்க, அட் ஏ constant ஸ்பீட்னா வந்து சீரான வேகத்தில். அவ வந்து நல்ல மனநிலையில இருக்கா. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஷீ இஸ்ன்றது வரும். செகண்டு இன் ஏ அப்படின்றது வரும். தேர்ட் வந்து good மூட் அப்படின்றது வரும். She is in a good mood. She இஸ்னா வந்து அவ இருக்கா, இன் எ good மூட்னா வந்து நல்ல மனநிலையில. என் நண்பன் என்னிடம் அதை சொன்னான். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? மை ஃப்ரெண்டுன்றது வரும். செகண்டு told மீன்றது வரும். தேர்டு தட்டுன்றது வரும். My friend told me that. My ஃப்ரெண்ட்னா வந்து என்னுடைய நண்பன், told மீ தட்னா வந்து அதை என்னிடம் சொன்னான். அவர்கள் அதை என்னிடம் தரவில்லை. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, இதை வந்து வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேன்றது வரும். செகண்டு டிடின்ட் கிவ்ன்றது வரும். தேர்ட் வந்து it to me அப்படின்றது வரும். They didn't give it to me. They didn't கிவ்னா வந்து அவர்கள் தரவில்லை, it to மீனா வந்து அதை என்னிடம். அவர்களுக்கு தெளிவான வழிகாட்டு குறிப்பு தேவை. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? தேன்றது வரும். செகண்டு நீட் கிளியர்ன்றது வரும். தேர்ட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றது வரும். They need clear instructions. They நீட்னா வந்து அவங்களுக்கு தேவை, clear இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னா வந்து தெளிவான வழிகாட்டு குறிப்புகள் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. நீங்க அதை சரியா படிக்கல. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, அதை வாக்கியமா மாத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யூ டிடின்ட்ன்றது வரும். செகண்டு ரீட் இட்ன்றது வரும். தேர்ட் வந்து properly அப்படின்றது வரும். You didn't read it properly. You didn't ரீட்னா வந்து நீங்க படிக்கல, it ப்ராப்பர்லினா வந்து அதை சரியாக.
அவர்கள் சரியான நேரத்தில் வரல. இதுக்கெல்லாம் வார்த்தைகளை பாருங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தே டிடின்றது வரும், செகண்ட் அரைவ்ன்றது வரும், தேர்ட் வந்து ஆன் டைம் அப்படின்றது வரும். They didn't arrive on time. They didn't அரைவ்னா வந்து அவர்கள் வந்து சேரவில்லை, ஆன் டைம்னா வந்து சரியான நேரத்துக்கு. நீங்கள் உங்கள் காரை எங்கே நிறுத்துறீங்க? இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க, அதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? வேர் டூ அப்படின்றது வரும். செகண்டு you பார்க்குன்றது வரும். தேர்ட் வந்து your car அப்படின்றது வரும். Where do you park your car? Where do you பார்க்னா வந்து நீங்கள் எங்கே நிறுத்துறீங்க, யுவர் கார்னா வந்து உங்களுடைய காரை. நான் அதை காரோடைய பின்புறத்தில் வச்சுருக்கேன். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? I keep இட்ன்றது வரும். செகண்டு இன் the பேக்குன்றது வரும். தேர்டு ஆஃப் the காருன்றது வரும். I keep it in the back of the car. I keep இட்னா வந்து நான் அதை வச்சிருக்கேன். இந்த back ஆஃப் the Karnaugh வந்து காரின் பின்புறத்தில். உங்கள் அம்மா கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு, தொலைபேசி அழைப்பு வந்தது. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஐ received ஏன்றது வரும். செகண்டு ஃபோன் கால் ஃப்ரம் அப்படின்றது வரும். தேர்டு your mother அப்படின்றது வரும். I received a phone call from your mother. I received a phone கால்னா எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஃப்ரம் your மதர்னா வந்து உன்னுடைய அம்மாவிடம் இருந்து. உற்பத்தியை வந்து அதிகப்படுத்த வேண்டும். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வி நீடுன்றது வரும். செகண்டு டு இன்க்ரீஸ்ன்றது வரும். தேர்டு ப்ரொடக்ஷன் அப்படின்றது வரும். We need to increase production. We need to இன்க்ரீஸ்னா வந்து நம்ம அதிகப்படுத்த வேண்டும். ப்ரொடக்ஷன்னா வந்து உற்பத்தியை. அவரது கட்டுரை எழுத்து பிழைகள் நிறைந்ததாக இருந்தது. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடுங்க, இதை வாக்கியமா மாத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹிஸ் எஸ்ஏன்றது வரும். செகண்டு வாஸ் ஃபுல் ஆஃப் அப்படின்றது வரும். தேர்டு spelling எரர்ஸ் அப்படின்றது வரும். His essay was full of spelling errors. His essay வாஸ்னா வந்து அவருடைய கட்டுரை இருந்தது. ஃபுல் ஆஃப் spelling எரர்ஸ்னா வந்து எழுத்துப்பிழைகள் நிறைந்ததாக. நான் நேற்று மதியம் அவளிடம் பேசினேன். இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடுங்க, இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? I spoke டூன்றது வரும். செகண்டு ஹர் எஸ்டர்டேன்றது வரும். தேர்டு ஆஃப்டர்நூன் அப்படின்றது வரும். I spoke to her yesterday afternoon. I spoke to ஹர்னா நான் அவகிட்ட பேசினேன். yesterday ஆஃப்டர்நூன்னா வந்து நேற்று மதியம்.
அது வியத்தகு அளவில் வந்து அதிகரித்து உள்ளது. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இட் ஹேஸ்ன்றது வரும். செகண்டு இன்க்ரீஸ்டுன்றது வரும். தேர்டு ட்ரமாட்டிக்கலி அப்படின்ற வார்த்தை வந்து வரும். It has increased dramatically. It has இன்க்ரீஸ்டுனா வந்து அது அதிகரித்து உள்ளது, ட்ரமாட்டிக்கலி வியத்தகு அளவில். அவர்களுடைய படுக்கை அறை சுத்தமாகவும் சீராகவும் உள்ளது. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? தேர் பெட்ரூம்ன்றது வரும். செகண்டு is Spick அப்படின்றது வரும். செகண்டு அண்ட் ஸ்பேன் அப்படின்றது வரும். Their bedroom is spick and span. Their பெட்ரூம்னா வந்து அவர்களுடைய படுக்கை அறை, is Spick and ஸ்பேன்னா வந்து சுத்தமாகவும் சீராகவும் உள்ளது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. அவர்களின் இணையதளம் தினமும் புதுப்பிக்கப்படுகிறது. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேர் வெப்சைட்ன்றது வரும். செகண்ட் is updated அப்படின்றது வரும். தேர்டு டெய்லி அப்படின்றது வரும். Their website is updated daily. Their வெப்சைட்னா வந்து அவர்களின் இணையதளம், is updated டெய்லினா வந்து தினமும் புதுப்பிக்கப்படுகிறது. அதற்கு நீங்கள் எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள்? இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. இதை வாக்கியமாக அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஹவு லாங்ன்றது வரும். செகண்ட் டூ you spend அப்படின்றது வரும். தேர்டு ஆன் it அப்படின்றது வரும். How long do you spend on it? How லாங்னா வந்து எவ்வளவு நேரம் அப்படின்னு அர்த்தம் தருது. டூ you ஸ்பெண்ட்னா வந்து நீங்கள் செலவிடுறீங்க, ஆன் இட்னா வந்து அதற்கு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. விளக்கை வந்து ஆன் செய்யுங்க. விளக்கை வந்து இயக்கவும், அதனால என்னால் பார்க்க முடியும். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? turn த அப்படின்றது வரும். செகண்டு லைட் ஆன் ஸோ அப்படின்றது வரும். தேர்டு I can சீன்றது வரும். Turn the light on so I can see. Turn the light ஆன்னா வந்து விளக்கை வந்து இயக்குங்க, ஸோ I can சீனா வந்து அதனால் என்னால் பார்க்க முடியும். இது தற்போது இங்கு கிடைக்குது. இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? It is கரண்ட்லின்றது வரும். செகண்டு அவைலபிள் அப்படின்றது வரும். தேர்டு here அப்படின்றது வரும். It is currently available here. It is currently அவைலபிள்னா வந்து இது தற்போது கிடைக்கிறது, ஹியர்னா இங்கே. அவன் என் பூனையோட படத்தை வரைஞ்சான். இதுக்கான வார்த்தைகளை ஃபர்ஸ்ட் பார்த்துடுங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? He ட்ரூன்றது வரும். செகண்டு எ பிக்சர் அப்படின்றது வரும். தேர்டு ஆஃப் my கேட்ன்றது வரும். He drew a picture of my cat. He ட்ரூனா வந்து அவன் வரைஞ்சான், பிக்சர் ஆஃப் my கேட்னா வந்து என்னுடைய பூனையின் படத்தை. அவள் வருத்தப்படுகிறாள் என்பது தெளிவாக தெரிகிறது. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு it is obvious அப்படின்றது வரும். செகண்டு that ஷீன்றது வரும். தேர்டு is upset அப்படின்றது வரும். It is obvious that she is upset. It is ஆப்வியஸ்னா வந்து தெளிவாக தெரிகிறது, that she is அப்செட்னா வந்து அவள் வருத்தமாக இருக்கிறாள் என்பது.
தொலைபேசியில் அவன் குரல் தெளிவாக இல்லை. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹிஸ் வாய்ஸ்ன்றது வரும். செகண்டு வாஸ் not கிளியர்ன்றது வரும். தேர்டு ஆன் the phone அப்படின்றது வரும். His voice was not clear on the phone. His வாய்ஸ்னா வந்து அவனுடைய குரல், வாஸ் not கிளியர்னா வந்து தெளிவாக இல்லை, ஆன் the ஃபோன்னா வந்து தொலைபேசியில். நான் செய்தித்தாள்களை கொண்டு தரையை வந்து மூடினேன். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ஐ covered அப்படின்றது வரும். செகண்டு the floor அப்படின்றது வரும். தேர்டு வந்து நியூஸ் பேப்பர் அப்படின்றது வரும். இப்போ செவுரில் நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம், நம்ம என்ன பண்ணுவோம்? தரையை வந்து ஏதாவது பேப்பர் வச்சு நம்ம மூடுவோம் இல்லைங்களா? அதுதான் I covered the floor with newspaper. I covered the ஃப்ளோர்னா வந்து நான் தரையை வந்து மூடினேன், வித் நியூஸ் பேப்பர்னா வந்து செய்தித்தாள் மூலமாக, செய்தித்தாளை கொண்டு. அதை பற்றி விவரங்கள் எனக்கு அனுப்பவும். இதுக்கான வார்த்தைகளை பாருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? ப்ளீஸ் சென்டுன்றது வரும். செகண்டு மீ டீட்டெயில்ஸ்ன்றது வரும். தேர்டு ஆஃப் it அப்படின்றது வரும். Please send me details of it. Please send மீனா வந்து எனக்கு அனுப்புங்க, டீட்டெயில்ஸ்னா வந்து விவரங்கள், ஆஃப் இட்னா வந்து அதனுடைய. விமான விவரங்களுக்கு அவர்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க. இதை வந்து வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? கான்டாக்ட் தெம் அப்படின்றது வரும். செகண்டு ஃபார் ஃப்ளைட்டுன்றது வரும். தேர்டு வந்து details அப்படின்றது வரும். Contact them for flight details. Contact தெம்னா வந்து அவர்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க, ஃபார் ஃப்ளைட் டீடைல்ஸ்னா வந்து விமான விவரங்களுக்கு. உங்களுக்கு வந்து உடனடியாக அறிவிக்கப்படும். இதுக்கெல்லாம் வார்த்தைகளை பார்த்துருங்க. இதை வாக்கியமாக அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வரும்? You will be அப்படின்றது வரும். செகண்டு நோட்டிஃபைடு அப்படின்றது வரும். தேர்ட் வந்து இமிடியேட்லி அப்படின்றது வரும். You will be notified immediately. You will be நோட்டிஃபைட்னா வந்து உங்களுக்கு அறிவிக்கப்படும், இமிடியேட்லி உடனடியாக. பல ஆண்டுகளாக நாங்கள் அவங்கள பார்க்கல. இதுக்கான வார்த்தைகளை பார்த்துருங்க. இதை வாக்கியமாக மாற்றுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வி ஹேவின்ட்ன்றது வரும். செகண்டு சீன் தெம் அப்படின்றது வரும். தேர்ட் வந்து ஃபார் இயர்ஸ் அப்படின்றது வரும். We haven't seen them for years. We haven't seen தெம்னா வந்து நாங்கள் அவர்களை பார்க்கல, ஃபார் இயர்ஸ்னா வந்து பல ஆண்டுகளாக. தாளின் ஒரு பக்கத்தில் மட்டும் எழுதவும். இதுக்கான வார்த்தைகளை பார்த்துடுங்க. இதை வாக்கியமாக அமைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரைட் ஆன்ன்றது வரும். செகண்டு ஒன் சைடு ஆஃப்ன்றது வரும். தேர்ட் வந்து the paper only அப்படின்றது வரும். Write on one side of the paper only. Write ஆன்னா வந்து எழுதவும், ஒன் சைட்னா வந்து ஒரு பக்கத்தில், ஆஃப் the பேப்பர்னா வந்து தாளின், ஒன்லினா வந்து பார்த்தீங்கன்னா மட்டுமே அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.